விசேஷமான அந்த கண்டகின்னு சொல்லக்கூடிய நதி அம்பாள் பாதத்திலேருந்து வருதுனால இந்த கண்டகி தீர்த்தம், யம தீர்த்தம், யமனேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்த விபூதி பிரசாதத்தை நம்ம வந்து அந்த ஜலத்துல போட்டு வாங்கி கொண்டு வீட்டில் வச்சு ஒரு நாற்பத்தெட்டு தினங்கள் நமக்கு ஏதாவது வியாதிகள், உடம்புகள், உடம்புல உள்ள பிணிகள்லாம் போக வேண்டும் என்று இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து குடிச்சோம்னா எல்லா விதமான வியாதிகளும் நிவர்த்தியாகி நிறைய பேர் வந்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி யாக பூஜைகள், அபிஷேக ஆராதனைகளும் செய்து கொண்டு வருகிறார். ஒரு புண்ணிய கஷேத்திரம். இந்த புண்ணிய கஷேத்திரத்துக்கு எல்லோரும் வரணும். எல்லா விதமான பிதிரு சாபங்களும் அனைவருக்கும் நிவர்த்தி ஆகணும். மேலும் மேலும் எல்லா விதமான அனுகிரகமும் யமுனேஸ்வரர் யமுனாயை கொடுத்து நீடோடி வாழ வேண்டும் என்று இந்த புண்ணிய தினத்திலே இந்த யூடியூப் சார்பாக எல்லாருக்கும் ஆசீர்வாதம் செய்து இவ் ஆலயத்தை தரிசனம் பண்ண பாக்கியம் இறைவன் கொடுக்கணும்னு இந்த ஆலயத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
குடும்பத்தில் வந்து அடிக்கடி துர்மரணங்கள் ஏற்படுது, அகால மரணங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்களும்,